அவருக்கு அது ரொம்ப கேவலம், ஒரு புள்ளி. அப்ப தா முடியவே முடியாது. அப்ப சா பக்கத்திலே போக மாட்டார், அவருக்கு பிடிக்காது. காரணம் என்ன சொன்னார் தெரியுமா? கலிமாவில் அல்லாஹ் புள்ளி உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தவே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாவின் மீதும் ரசூலின் மீதும் ஒரு புள்ளி கூட விழுந்து விடக்கூடாது என்பதற்காக புள்ளி இல்லாத எழுத்துக்களில் ரப்பு கோல் கலிமாவை கோர்வை செய்திருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் மாதிரி பசாகத்து பலாகத்து நிறைஞ்சது எதுவுமே இல்லை. உள்ளுக்குள்ள எல்லாமே இருக்கு. உள்ளுக்குள்ள பலாகத்தினுடைய மொத்த டோட்டல் எல்லாம் கலிமாக்குள்ள இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் புள்ளி உள்ள எழுத்துக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யவே இல்லை. அதனால் பைசி சொல்றாரு, நான் எதை பயன்படுத்தவே மாட்டேன் வாழ்க்கையில. அதனால அந்த தப்சீருக்கு அவர் என்ன பேர் எழுதினாருனாக்கா சவாத்தியுல் இல்ஹாம். அதுலயும் புள்ளி இருக்காது. அவர்கிட்ட போய் இன்ன ஆத்தைனா மாதிரி கொஞ்சம் எழுதி கொடுங்கன்னு சொல்லி காசு அடிச்சுட்டாங்க. நம்மளுக்கு தான் காசு கொடுத்தா குரானே எழுதுவானே. அதே மாதிரி பைசியவே காலி பண்ணிட்டாங்க. கொண்டு போய் மன்னர்கள் எல்லாம் காசை கொடுத்து இன்ன ஆத்தீனா கூட உன்னால எழுத முடியாதா, இன்ன ஆத்தீனா கல்கௌசர் மாதிரி ஒரு மூணு வார்த்தை போட முடியாதா அப்படின்னு கொடுத்த உடனே ஆறு மாசம் அவகாசம் வாங்கினாப்ல. யாரு? ஃபைசி. ஆறு மாசம் அவகாசம் வாங்கிட்டு எழுதினாரு. என்ன எழுதினார் தெரியுமா? அதுலயும் புள்ளி இருக்காது. லா ஹத்தலி மஹாமிதிஹி வலா அத்தலி மகாரிமிஹி மாஉன் லா சாஹிலல்லா. அதை இந்த இன்னா ஆத்தீனாவை புகழ்வதற்கு எல்லை இல்லை. லா ஹத்த லி மஹாமிதிஹி, அத்த அப்படின்னா எண்ணுதல், வலா அத்த லி மகாரிமிஹி, அதற்குள் இருக்கிற அஹ்லாக்குகள் நற்குணங்களை எண்ணி முடிக்க முடியாது. இந்த இன்னா ஆத்தீனா மாஉன் லா சாஹிலல்லா, கரையில்லா கடல். கடலுக்கு கரை இருக்குமா? அப்ப பலாகத்திலேயே ஊறி போயிருந்தவர்கள் அரபுகள், ஊறி போயிருந்தவர்கள். ஐம்மாக்களும் இதை தொடர்ந்தார்கள். ஐம்மாக்கள்கிட்டையும் வசாத் பலாத்து ரொம்ப புறையோடி போயிருந்துச்சு. அதுல இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நீங்க குதூரியில இந்த ஓர குறிப்புல பாத்தீங்கன்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வளர்றாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவனுடைய அவையில இருக்கிற எல்லாருமே எப்படிப்பட்ட ஆள் இருப்பாங்க? ஒருத்தர் பார்த்தாக்கா நகவி இருப்பாரு, ஒருத்தர் மந்திக்கு இருப்பாரு, ஒருத்தர் பசீகி இருப்பாரு, பலீகி இருப்பாரு, எல்லாம். ஆனா எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தர் வந்தாரு.
வந்து வாவுன் அம்பி வாவை நீன்னாரு. என்னது? அலிபாவில வர்ற ஒரு வாவா ரெண்டு வாவான்னு கேட்டாரு. நான் இப்ப உங்கள்ட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாவா ரெண்டு வாவா அப்படின்னாக்கா குஸ்காவை பத்தி கேட்டா சொல்லுவோம், குருமாவை பத்தி கேட்டா சொல்லுவோம். நீங்க வாட்டுக்கு வாவு ஒரு வாவா ரெண்டு வாவான்னு கேட்டாக்கா அப்ப அபூ ஹனீஃபா எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட ஒண்ணும் தெரியல, என்னடா இந்த மாதிரி லூஸ்தனமா கேட்கிறாரு, ஒரு வாவா ரெண்டு வாவான்னு கேட்கிறாரு. அப்ப அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் வாவைன்னாங்க. அதுக்கு அவர் பதில் சொன்னாரு, பாரக்கல்லாஹு லாவலான்னாரு. லாலாவுக்கு பரக்கச் செஞ்ச மாதிரி உனக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாங்கன்னாரு. நமக்கு தெரிஞ்ச லாலா ஸ்வீட் கடை தான் இல்ல? லாலாவுக்கு உண்மையிலே லாலாவுக்கு பரக்கச் செஞ்சுட்டான் போல தெரியுது. அவங்க நாவல வந்து எந்த ஊரை பார்த்தா லாலா ஸ்வீட் இருக்கு, திருநெல்வேலி லாலா அப்படின்னு இல்லையா? அப்ப இருக்கிறவங்க எல்லாம் பெரிய அறிவாளிகள்லாம் சேர்ந்து கேட்டாங்களா, என்னங்க இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் என்ன கேட்டாருன்னு ஒண்ணுமே புரியலையே. இல்ல, அத்தையாத்து ஓதும் போது ஒரு வாவு வச்சு ஓதுறதா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய ரிவாயத்துப்படி ஒரு வாவா, அல்லது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத்துப்படி ரெண்டு வாவு வச்சு அத்தஹியாத்தில் இல்லாகி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து என்று ஓதுறதா, அல்லது ஒரு வாவு வச்சு அத்தஹியாத்தில் இல்லாகி வஸ்ஸலவாத்து தையிபாத்து என்று ஓதுவதா அப்படின்னு கேட்டாரு. நான் ரெண்டு வாவு வச்சு ஓதுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அவர் பாரக்கல்லாஹு லா வலன்னா லா ஷர்கியத்தன் வலா கர்பியா, கிழக்கிலும் மேற்கிலும் இல்லாத ஜைத்தூன் மரத்திற்கு அல்லாஹ் பரக்கச் செய்வதை போல உங்க கல்வியில பரக்கச் செய்யட்டும்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இலக்கியத்தில் விளையாடினார்கள். இது என்ன வகை ஏதுங்கிறத அப்புறம் நான் சொல்றேன். இந்த இலக்கிய விளையாட்டு என்பது நபியின் காலத்திற்கு முன்.